கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காய் நன்மைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட ஆவியானவர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். முழு வசனத்தை பார்ப்போமானால், மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையாய் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ, ஒருவேளை நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், துன்பத்தோடு, வியாதியோடு, ஒருவேளை நெருக்கப்பட்ட சூழ்நிலையில் துக்க முகமாய் ஒருவேளை நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நீ கலங்காதே, நீ கலங்காத, நீ திகையாத, நீ அழுகாத. ஏன் அழுகிற? நீ ஏன் தேங்கி கொண்டிருக்கிற, கலங்கி கொண்டிருக்கிற? உனக்கு இருக்கிற பிரச்சனை ஒருவேளை உன் கூட இருக்கிறவங்களால சரி பண்ண முடியாமல் இருக்கலாம். உங்ககிட்ட இருக்கிற வியாதி, உங்ககிட்ட இருக்கிற துன்பம், துயரம், நெருக்கம், உன்னை சுற்றி இருக்கிற மனுஷர்கள் நிமித்தமாய், உறவுகளின் நிமித்தமாய், நண்பர்களின் நிமித்தமாய் ஒருவேளை அது சரி செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிற காரியம், நீ கலங்காத, உனக்கு இருக்கிற இந்த உபத்திரவம், இந்த பிரச்சனை சீக்கிரமாய், அது சீக்கிரமாகவே சரியாக போகுது, அது சீக்கிரமாகவே நீங்க போகிறது. ஏன் அப்படின்னா, இது தெய்வத்துக்கு முன்பதாய், ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாய் இது லேசான காரியம், இது லேசான காரியமாக இருக்கிறது. மனுஷர்களால் கூடாத காரியம் தேவனால் கூடும் என்று சொல்லி பார்க்குறோம். இந்த உபத்திரவம், ஒருவேளை நீங்கள் பல வருஷமாக இந்த உபத்திரவத்தோடு கூட வியாதியோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ விசுவாசத்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாலே ரட்சிக்கும் என்று சொல்லி பார்க்குறோம். இன்னைக்கு யாரெல்லாம் விசுவாசத்தோடு கூட என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை மாறிடும், என் வாழ்க்கையில் இருக்கிற வியாதி மாறிடும், என் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டம், கண்ணீர், கவலை எல்லாம் அது சீக்கிரமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றிடுவார் என்று சொல்லி யாரெல்லாம் இந்த நாளில் விசுவாசிக்கிறீங்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, உனக்கு இருக்கிற பிரச்சனை அது சீக்கிரமாகவே இந்த நாளில் மாறப்போகுது, அது சீக்கிரமாகவே இன்னைக்கு நீங்க போகிறது.
வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர், அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீ கலங்காதே, நீ பயப்படாதே, நீ திகையாதே, நான் உன் தேவன். இதோ உன் வலது கரத்தை பிடித்து நீ பயப்படாத, நீ கலங்கி கொண்டிருக்கிற, நான் உன் கூடயே இருக்கிறேன். நீ நம்பின மனுஷங்க உன்னை விட்டு போயிருந்திருக்கலாம், நம்பின ஜனங்கள் உன்னை ஏமாற்றி இருந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிற காரியம், சீக்கிரமா இந்த பிரச்சனை நீங்க போகிறது, சீக்கிரமா இந்த கண்ணீர் மாறப்போகிறது, சீக்கிரமா இந்த கவலை உன்னை விட்டு நீங்க போகிறது. அதற்கு பதிலாய் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில வெளிப்படுத்துகிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை அது சீக்கிரமா இந்த நாளில மாறப்போகிறது. நீங்கள் ஒப்பு கொடுத்து அவர்களிடத்துல அர்ப்பணித்து விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற என் அன்பு தெய்வமே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்துல வருகிறோம். இந்த நாளிலும் ஐயா எஸ் ராஜா, இந்த வார்த்தை கேட்டு யாரெல்லாம் அர்ப்பணித்து ஜெபிக்கிறாங்களோ, யாரெல்லாம் கண்ணீரோடு வேதனையோடு கவலையோடு கூட இருக்கிறாங்களோ, இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கையில நசரேயனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இதோ அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் உபத்திரவங்கள் அது சீக்கிரமா இந்த நேரத்துல அவர்கள் ஜெபிக்கும் பொழுதே ஒப்பு கொடுக்கும் பொழுதே மாறி போகட்டும். இயேசுவின் நாமத்தினால அவர்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகட்டும். இந்த நாளில சாட்சியாய் நிறுத்துவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறையா, அர்ப்பணித்து ஜெபிக்கிற விசுவாசித்து ஆண்டவரே உம்மை மாத்திரம் என் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை மாறும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த நாளில இந்த உபத்திரவங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக. சமாதான சந்தோஷம் உண்டுங்க. பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.